வணக்கம் நண்பர்களே, Nilavae Vaa சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். பேங்க் அக்கவுண்ட் அப்டேட் ஆர்பிஐ வெளியிட்ட முக்கிய அறிவிப்பை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பேங்க் அக்கவுண்ட் வைத்திருக்கும் ஒவ்வொரு நபருக்கும் முக்கியமானதொரு அறிவிப்பை ஆர்பிஐ வெளியிட்டுள்ளது. உங்களது பேங்க் அக்கவுண்டில் கேஒய்சி அப்டேட் செய்யாமல் இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு வரும் அலர்ட்டின் போது என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி தான் ஆர்பிஐ இப்பொழுது அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இந்தியாவில் டிஜிட்டல் பண பரிவர்த்தனை செய்யும் வாடிக்கையாளரின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. பெட்டி கடைக்கு சென்றால் கூட கூகுள் பே இருக்கா, ஃபோன்பே இருக்கா என்று கேட்கும் அளவுக்கு காலம் மாறிவிட்டது. இதனால் அது தொடர்பான கட்டுப்பாடுகளும் விதிமுறைகளும் நாளுக்கு நாள் விஸ்வரூபம் எடுத்து வருகிறது. அந்த வரிசையில் கேஒய்சி அப்டேட் மிகவும் முக்கியமானதாகவும் பார்க்கப்படுகிறது. முன்பெல்லாம் பேங்க் அக்கவுண்ட் ஓப்பன் செய்யும் பொழுதே கேஒய்சி அப்டேட் செய்யப்படும். ஆனால் இப்பொழுது ஆன்லைனிலும் செய்து கொள்ள முடிவதால் அந்தந்த பேங்க் நிறுவனங்கள் தங்களது வாடிக்கையாளர்களை கேஒய்சி அப்டேட் செய்யுமாறு அறிவுறுத்தி வருகிறது. இந்த கேஒய்சி விவரங்களில் வாடிக்கையாளர்களின் தனிப்பட்ட தகவல்கள் இடம்பெற்றிருப்பதால் அதில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியிருக்கிறது. இது தொடர்பாக ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா சில பாதுகாப்பு வழிமுறைகளை வெளியிட்டுள்ளது. சமீப நாட்களாக கேஒய்சி அப்டேட் செய்ய வேண்டும் என்று எஸ்எம்எஸ், கால் மற்றும் இமெயில் பேங்க் மூலமாக வாடிக்கையாளர்களுக்கு அலர்ட் அனுப்பப்படுகிறது. மேலும் இதை செய்யவில்லை என்றால் உங்களது பேங்க் அக்கவுண்ட் முடக்கப்படும் என்று அதில் குறிப்பிடப்படுவதால் வாடிக்கையாளர்களும் அதில் கேஒய்சி விவரங்களை கொடுக்க முற்படுகின்றனர். இதை தவிர்க்க வேண்டும் என்று அதில் ஆர்பிஐ குறிப்பிடுகிறது. சில அடையாளம் தெரியாத கும்பல்கள் பேங்க் அக்கவுண்ட் வைத்திருப்பவர்களிடம் இது போன்ற போலியான கேஒய்சி அப்டேட் அனுப்பி பணத்தை பறிக்க திட்டமிடுகின்றனர் என்று கூறுகின்றனர். மேலும் இது போன்று உங்களுக்கு கேஒய்சி அலர்ட் வரும் பட்சத்தில் ஆர்பிஐயின் பாதுகாப்பு வழிமுறைகளை பின்பற்றுங்கள். அவை பின்வருமாறு: அடையாளம் தெரியாத நபர்கள் மற்றும் எண்களிடம் இருந்து எஸ்எம்எஸ், கால் மற்றும் இமெயில் மூலமாக கேஒய்சி அலர்ட் வந்தால் பேங்க் வாடிக்கையாளர்கள் யாரும் தங்களது தனிப்பட்ட தகவல்களை பகிரக்கூடாது. அதேபோல புதிய ஆப்புகளை பதிவிறக்கம் செய்யுமாறும் உங்களது லாகின் விவரங்களை மாற்றுமாறும் என்று வரும் லிங்குகளை ஓபன் செய்யக்கூடாது. குறிப்பாக கேஒய்சி அப்டேட் செய்யவில்லை என்றால் உங்களது அக்கவுண்ட் பிளாக் செய்யப்படும் அல்லது கேன்சல் செய்யப்படும் என்று கூறினால் அதை நம்பி எதுவுமே செய்யக்கூடாது. மேலும் இதுபோன்று வரும் எஸ்எம்எஸ், கால், இமெயில் குறித்து W W dot cyber crime dot government dot in என்ற வெப்சைட் அல்லது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது என்ற எண்ணுக்கு புகார் அளிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆகவே கேஒய்சி அப்டேட்டில் மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது போன்ற சூழ்நிலையில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற சில டிப்ஸ்களையும் அவர்கள் அறிவித்துள்ளனர். அது என்னவென்றால், கேஒய்சி அப்டேட் செய்யுமாறு கஸ்டமர் கேரிலிருந்து கால் வந்தால் அந்த நம்பரானது உங்களது வங்கியிலிருந்து வந்துள்ளதா என்பதை முதலில் சரிபார்க்க வேண்டும். ஒருவேளை தெரியவில்லை என்றால் நீங்கள் உங்கள் வங்கியின் கஸ்டமர் கேரை அழைத்து சந்தேகத்தை உறுதி செய்து கொள்ள வேண்டும். அதே போல் எஸ்எம்எஸ், இமெயில் வந்தாலும் அது குறித்து வங்கியை தொடர்பு கொண்டு விளக்கம் கேட்பது மிகவும் நல்லதாகும். மேலும் இந்த வீடியோவில் இது வரைக்கும் பேங்க் அக்கௌண்ட்டோட கேஒய்சி அப்டேட்டை பற்றி ஆர்பிஐ வெளியிட்டிருக்கும் முக்கிய அறிவிப்பை பற்றி பார்த்தோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Nilavae Vaa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி, வணக்கம்.